வாழுதலின் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது தான். அதற்கு பிறகுதான் சாதிக்கிறது. இயற்கையை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள நினைக்காதீர்கள். எப்போது நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள நினைக்கிறீர்களோ அப்போது அது தவறுகிற போதெல்லாம் உங்கள் மனசுக்கு வலி வரும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஒன்று நடப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு, நடக்காமல் போவதற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லாவற்றையும் கேள்வி கேட்டுக்கொண்டு உங்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்காதீர்கள். ஏன் இப்படி செய்கிற என்ற கேள்விக்கு பின்னால் உங்கள் அகம்பாவம் தான் ஒளிந்திருக்கிறது, அக்கறை இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நேரங்களில் சில சின்ன விஷயங்களை அப்படியே கடந்து போவதன் வழியாக எளிமையான ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். வாழ்க்கை என்பது துயரமானது என்ற அந்த கருத்திலிருந்து வெளியே வாருங்கள். வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானது. பிள்ளைகளிடம் இந்த பயத்தை பெரிய அளவுக்கு திணிக்காதீர்கள். வாழ்க்கை குறித்து உங்கள் பயத்தை தொலையுங்கள். சிரிப்பு வந்தால் சிரியுங்கள், அழுகை வந்தால் அழுங்கள், மரணம் வந்தால் மரணம் வந்துவிட்டு போகட்டும். வாழும் வரை மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போகிற ஒரு வாழ்க்கையை பாருங்கள். நீங்கள் நினைத்த ஷேப்பில் தான் உங்களுக்கு எல்லா பரிசுகளும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு கடவுள் எல்லா இழப்பிலும் ஏதோ ஒரு விதையை விட்டு விட்டு தான் போவான். இழப்பை கவனிக்கிறவன் இழப்பை கவனிக்கிறான், விதையை கவனிக்கிறவன் விதையை கவனிக்கிறான். வாழ்க்கை எளிமையானது.